Hi friends, welcome to Ruba kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூலிகை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். திருநீற்று பச்சை. இந்த செடி எப்படி வளர்க்கணும், அதே மாதிரி இதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. பச்சிலை, சப்ஜா செடி, இது மாதிரி நிறைய பேர்கள் இருக்குது. இந்த செடியை வீட்டில் வளர்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுலபமாக வளர்த்தரலாம். இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா துளசி விதை மாதிரியே இருக்கும். அதை வந்துட்டு மண்ணில் அப்படி தூவி விட்டாலே பத்து நாள்லேயே நம்மளுக்கு வந்து செடி கிடைச்சிடும். இந்த செடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாசனை வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செடி. துளசி செடியோட பார்த்தீங்கன்னா வாசனை வந்து ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த செடி வீட்டில் வைக்கிறது மூலமாக நம்மளுக்கு எப்பயுமே நம்ம வீடு வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியால் நிறைஞ்சி இருக்கும். இதோட இலைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு மாலையாக தொகுத்து சாமிக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோ வந்துட்டு மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த செடியில். இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது துளசி விதைகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த விதையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த செடி எந்த மாதிரி இடத்துல நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீரோட்டம் வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வளரும். ரோடோரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த செடியை வந்துட்டு மழை காலத்தில் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். இந்த செடியோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த செடியை பார்த்தீங்கன்னா பல நோய்க்கு வந்துட்டு மருந்தாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் நாங்கள் பயன்படுத்தினது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக இந்த செடி இருக்கணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு சளி, காய்ச்சல், இரும்பல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த இலையிலேருந்து ரெண்டை வந்துட்டு எடுத்து கசக்கி சாறு எடுத்து அதை தேனோட குழச்சி கொடுக்கும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்களுக்கு வந்து அடிக்கடி வராது. அதே மாதிரி அந்த டைமில் வந்துட்டு அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காது வலி இருக்கும்போது இந்த இலை சாற்றை வந்துட்டு ரெண்டு சொட்டு வந்துட்டு மூணு நாள் தொடர்ந்து நம்ம காதில் வந்து விட்டுக்கிட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த காது வலியும் பார்த்தீங்கன்னா சரியாகும். ஸ்கின் டிசீஸ்க்கெலாம் பெஸ்ட் மெடிசன்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்துட்டு முகப்பருலாம் இருக்கும்போது இந்த இலையில வந்துட்டு ரெண்டு எடுத்து கசக்கி அந்த இடத்துல வந்துட்டு வச்சுட்டு வந்தோன்னா நம்மளுக்கு அந்த கரும்புள்ளிலாம் இல்லாமல் அந்த இடமே வந்துட்டு அப்படியே பளபளன்னு மாறிடும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது விஷ கடிகள்லாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அந்த அரிப்பு, அலர்ஜிலாம் இருக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு இதை பற்று மாதிரி போடும்போது அதிலிருந்தும் நம்மளை வந்துட்டு தீர்வு காணலாம். இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம தண்ணியில் போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா உப்பி கிடைக்கும். அதை தான் வந்துட்டு நம்ம நிறைய ஜூஸஸ்லலாம் நம்ம வந்துட்டு இப்போ சப்ஜா சீட்ஸ் ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த சீட்ஸை வந்துட்டு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடலுக்கு வந்து குளிர்ச்சின்னு சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா ரெகுலராக உங்கள் டயட்டில் வந்து சேர்த்துட்டு இருக்கும்போது அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு சரியாக போகும். அதே மாதிரி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினைக்கும் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃபுட்டில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நாளடைவில் வந்துட்டு உடல் எடை குறையிறத நீங்களே வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து இந்த விதைகளை வந்து நாங்கள் சேகரித்து வச்சுருக்கோம். இதுலேருந்து பா இதுலேருந்து இந்த பிளாக் கலரில் சீட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அதை நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு சம்மரில் வந்து நீர்க்கடுப்புன்னு சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் டைம்ஸில் நீங்கள் வந்துட்டு இந்த விதைகளை வந்துட்டு தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சு நீங்கள் வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து சரியாக போகும். பொடுகு தொல்லை இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்துகிற எண்ணெயில் இந்த இலைகளை போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்துட்டு தலைக்கு பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு பொடுகு தொல்லையிலேருந்து விடுபடுவீங்க. இந்த மாதிரி இந்த செடியை பற்றிட்டு நிறைய மருத்துவ குணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இந்த செடியில் வந்து கொட்டி இருக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த செடியை வாங்கி வச்சு நீங்களும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.